சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
சதயம் நட்சத்திரத்துக்கு வந்து சுவாதி மாதிரி தான் ராகு, திருவாதிரை, சுவாதி, சதயம் இது மூணும் வந்து இந்த ராகு தசா ஆரம்ப காலம். ஸோ ராகு தசா அப்படிங்கும் பொழுதே கொஞ்சம் ஒரு குழப்பம்தான். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் சற்று குழப்பவாதிகளும் கூட. ஒரு தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது அவர்களுக்கு இருக்காது. அண்ட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே காலசர்ப்ப தோஷமாக கிரகநிலைகள் இருக்கிறதுனால இவர்களுக்கு அந்த மனக்குழப்பங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமையும். ஸோ இவங்கெல்லாம் எப்பவுமே சர்ப்பம் சார்ந்த தெய்வங்களை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ராகு தசை ஆரம்ப காலம் அப்படிங்கும் பொழுது அவங்க எப்பொழுதுமே ஒரு அவங்களுக்கு ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த கிழமையில அவங்க வந்து திருவேற்காடு அந்த மாதிரி கருமாரி அம்மன் ஆலய வழிபாடு அவங்களுக்கு நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.